MUTHUPATTINAM டோர்னமெண்டோட ஃபஸ்ட் மேட்சுக்கான டேஸ் MUTHUPATTINAM VS MAYANUR ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ டோர்னமெண்டோட ஃபஸ்ட்டு மேட்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க எங்கள் டேஸ் போட்டு. டேஸ்வின் மாயனூர். ஆக்சுவலாக டோர்னமெண்ட் நடக்கிற கிரவுண்டு லாஸ்ட்டாக குழாய்பட்டி 1 lakh tournament. So அவங்க நடத்தின கிரவுண்டில் தான் நடக்குது. ஸோ அந்த டோர்னமெண்ட்டு போலவே இந்த டோர்னமெண்ட்லையும் பிகைண்ட் த ஸ்டம்பில் கிராண்டட் 2 மட்டும்தான். ஸோ பின்னாடி குளம் இருக்க காரணத்தினால பின்னாடி ரெடி பண்ண முடியல. அதன் காரணமாக கிராண்டட் 2 பின்னாடி இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது விக்னேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Raja. First over first one up to yorking line அடிச்சிருக்காருங்க தெளிவாக லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சிவா. ஸோ ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிட்டா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப். ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க பாஸ்டா. பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்டிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா போயிட்டாங்களா? ரொம்ப தூரமாக விரட்டி போய் ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. Boundary boundary. So நல்லா ட்ரை ஃபீல்டர்கிட்ட இருந்து இங்கே ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் தெளிவாக இருந்தார். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் மலையரசன் ஆன் ஸ்ட்ரைக். தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நவீன் பாலுக்கு போனார். ஆனால் இன்னொரு ஃபீல்டர் தான் பாலை பிடிக்க. சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்?
லாஸ்ட் ஒன் மோர். Battle நிற்க இருந்துச்சா? எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு எங்கள் ராஜா.
இரண்டு விக்கெட்டை எடுத்து இரண்டு
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்டை இழந்து மாயனூர்.
நவீன்.
செகண்ட் ஓவர் பட இங்கே நவீன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க பேட்ஸ்மேன். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. பால் வரைக்கும் போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 1 ரெண்டாவது ஒன்று மாற்றிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக வந்துருச்சு ஒரு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் போயிடுறாங்களா? நல்லா டேக் அண்ட் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மாயனூர். நவீன் எடுக்கிற ஃபர்ஸ்ட் விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே தினேஷ். சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ சேஃபா.
எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்தாரு. நல்லா ஸ்டாப். 1 ரெண்டாவது ஒன்று கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு ஆட பார்த்தாரு. உடம்புல போட்டு டாட் பாலாக தான் மாறும். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க மாயனூர்.
அதற்காக 3 விக்கெட்டுகளை இழந்துள்ளனர்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் மோகன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? இல்லை வெரைட்டி வரதுக்குள்ளே கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க இங்கே. போன பால் ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் பால் தரையோட தரையாட்டு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். அதுக்கு முன்னாடி இங்கே ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
2 run.
எத்தனை ஓட்டம்?
Next one full toss ball நேருக்கு நேர். இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபாஸ்ட்டாக இருக்காரு தினேஷ். ரெண்டாவது ரன் கால் பண்ணி
எத்தனை ஓட்டங்கள்?
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுங்க. இங்கே தினேஷோட விக்கெட் பறி போகுது ரன் அவுட்டில்.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, விக்கெட்டாக மாறிடுச்சுங்க. அகைன் ஒரு விக்கெட். இதோட அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மாயனூர். நீ பேட்ஸ்மேனா இங்கே பிரபு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பல்ல டாட் பாலாக தான் இங்கே மாறி இருக்குது.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட்டை இழந்து மாயனூர். மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் நெப்போலியன். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்கராக போட்டார் ஒரு டாட் பால். சான்ஸ் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ட்ராவல் ஆகி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போட்டுட்டாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட அந்த பந்து விக்கெட்.
அடுத்த விக்கெட், ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் Mayanur.
கேட்ச் பிடித்த சிராஜுதீன் அவர்களுக்கு நன்றி.
Third one again dot ball.
நன்றாக வீசப்பட்ட பந்து வீசலாம்.
ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு 3 பாலில். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர். இந்த ஓவரில் இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் கையிலே போயிருக்கு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் கேட்சுக்கு வந்துடுறாரா? யாஸ், நல்லா டேக்கன்.
விக்கெட்.
அகைன் ஒரு விக்கெட். ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மாயனூர்.
ஏழாவது விக்கெட்.
4 ஓவருக்கு 20. மேட்ச் கடை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட வசந்த். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one miss பண்ணிட்டாருங்க full toss பாலை, டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஸ்டெம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு, ஸ்டெம்பில் பல்லானா. அகைன் ஒரு டாட் பால்.
தனது பந்து
பாலோட ஃபோர்த் ஒன் தெளிவாக தட்டி விட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பாக. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. கீப்பர் ரெடியாக நின்று பாலையும் பிடிச்சிட்டாங்க. விக்கெட், ஒன் மோர் விக்கெட்.
விக்கெட்.
எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மாயனூர். லாஸ்ட் ஒன் மோர் பாலை சந்திக்க எங்கள் அரவிந்த். நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
கடைசி பால் அதன் பட்சமாக ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக ரெண்டான்னு பார்த்தா
எத்தனை ஓட்டங்கள்? 2.
2 ரன் not out கொடுத்துருக்காங்க. ரெண்டோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 23 அடிச்சிருக்காங்க.
வீசப்பட்ட 5 ஓவர்களில் 24 வெற்றி புள்ளிகள் எடுத்தார்.
24 டார்கெட் முத்துப்பட்டினம். செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட்டில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு நவீன். சிங்கிள். மார்னிங் மேட்ச் வந்தால் வசந்த் ஆன் ஸ்ட்ரைக். வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. பால் வரைக்கும் போனார், ஆனால் ட்ராப் பண்ணிட்டாரு. பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு வசந்த் பேட்டில் இருந்து.
4 4 அடித்த வசந்த் அவர்களுக்கு
Third one defence mind set தட்டி விட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பா. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. அதுக்கப்புறம் ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் செம்ம பாஸாக பேட்டை எடுத்தாரு. சான்ஸ் ஃபார் போயிருந்தான்னு பார்த்தா எஸ், டோர்னமெண்ட்டுக்கான முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் நவீன்.
இந்த ஆட்டத்தில் முதல் 6 அரங்கடித்த நவீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருந்தார் ஒரு சிக்ஸு.
Next one battle பட்டு கீழே பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Singh dot ball. Next one full toss. இதையும் நேருக்கு நேர் தான் அடிச்சிருக்காரு. தாண்டி போயிடுதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் போட்டு போயிடுச்சு. 6 செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு. எங்கள் 2 6உமே லாங் ஆனில் அடிச்சிருக்காரு நவீன் பேட்டில் இருந்து.
2
முதல் ஓவருக்கு 18, 2 சிக்ஸோட எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம்.
எஞ்சிய 4 ஓவர்களில் 6 வெற்றி புள்ளிகள் எடுத்தால் முத்துப்பட்டினம் அணியினர் வெற்றி பெறலாம்.
செகண்ட் ஓவர் போட மலையரசன். ரெமினி இருக்க பாலுக்கு 6 வின்னு. சான்ஸ் ஃபார் ரன்னுக்கு வாய்ப்பா திரும்பி போயிட்டாருங்க Naveen. Dot ball. Second one defence mind set. One more dot ball. Back to back 2 dot ball. Next one உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து பிகைந்த ஸ்டம்பில் போயிருந்தா ஃபீல்டர் வந்துடுறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. செம்ம கைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் விட்டாருங்க 2-3 அட்டம்ல இங்கே. அதுக்கப்புறம் பிகைந்த ஸ்டம்பில் இந்த ஃபீல்டரும் தப்பு பண்ணிட்டாங்க.
அணியினர் வெற்றி பெறலாம்.
பால் ரன்னே ஓடல. ஆல்மோஸ்ட் அந்த கிரீஸ் வரைக்கும் ஓட்டு திரும்பி தான் வந்திருக்காரு நவீன். ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் தாண்டி போக இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. 1 ரெண்டாவும் மாற்றிட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? சிங்கிளோட நோ சொல்லிட்டாரு.
ஒரு வெற்றி.
ஸோ இதோட ஓவர் முடிவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆட்டம் சமநிலை.
மேட்ச் டை பண்ணிட்டாங்க. மேட்ச் எங்கே டை பண்ணிட்டாங்க. ஃபுல் டஸ் அடிச்சாருங்க. பவுண்ட்ரி போகுதா? எஸ், போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க Muthupattinam.
முத்துப்பட்டினம் அணியினர் வெற்றி பெற்று
Second first round match Palakudi versus Vijaya Renganathapuram VR Puram. ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்சும் 5 ஓவர். ஸோ 5 ஓவருமே காமன் பவர் பிளே தான். சர்க்கிளுக்குள்ளே 4 ஃபீல்டர் நிற்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனில் விளாடுவாங்க. ஓனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது ராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் வேல். First over first one. First பாலே விட்டு தட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம்.
ஆனால் த்ரோ பாஸ் அடித்த காரணத்தினால பவுலரால் பிடிக்க முடியல. போன பால் ஒரு wide. Second one ரீ பால். Ajith on strike. சூப்பராக ஆனாருங்க பாயிண்டில்.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஆனாலும் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்.
அங்கே தடுப்பாளரால் தடுக்கப்படுவதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. அதே ஃபீல்டர்
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
சிங்கிள்.
அங்கே
போன பால் ஒய்டு. அதில் பைஸில் 2 ஓட்டாங்க. சாரி, 2 கிராண்டட் 2 போயிருந்துச்சு. தெளிவாக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஒரு dot ball. Next one
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபாஸ்ட்டாக அடிச்சாரு.
அங்கே தடுப்பாளரால் தடுக்கப்படுவதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
1 ரெண்டாவது ஒன்று மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபீல்டை ஸ்டாப் பண்ண முடியல. 2 ரன்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக ஆட்டாருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
சுவிட்சுக்கு திரும்பி ஆளே இல்லாத திசையில் தெளிவாக போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இங்கே முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4.
முதல் ஓவர் முடிகிறப்ப 14 இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஓவர் நியூ பவுலர் வரும்போது கால் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாரு. அது ஒய்டு ப்ளஸ் 5ல் 2 போச்சு. ஸோ முதல் ஓவருக்கு 17 கணக்காயிருச்சு. மணி செகண்ட் ஓவர் போட ஸ்லோயராக போட்டார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கொண்டு போய் அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுங்க. துரிதமாக செயல்பட்டார் பவுலர். ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரை Palakudipatti.
VR புரம் அணியினர் வெளியேறுகிறார்.
Second one again defence mind set. One more dot ball, sorry first dot ball.
ரன்கள்
பாலோட தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. Again dot ball, back to back 2 dot ball.
அற்புதமான பந்து வீச்சு.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டாருங்க.
நான்காகுமா?
பிடிக்கல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
நிர்ணயிக்கப்பட்ட 4.
செகண்ட் ஓவருக்கான first boundary.
4 அடித்த நபருக்கு கமிட்டி.
Fifth one chance for dot ball தான் கொடுத்துருக்காங்க. Last one more step out பண்ணி போய் அடிச்சிட்டாருங்க. லாங் ஆனில் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானொலியில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஆறாகுமா?
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே 6, முதல் 6 இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணுறாரு இங்கே.
நிர்ணயிக்கப்பட்ட 6. 6 அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிட்டாருங்க.
2 ஓவருக்கு 27. தேர்ட் ஓவர் போட எங்கள் கார்த்தி சைக்கிளை செல்லப்பன் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போகிற முடியுதா?
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
தாண்டி போயிடுச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி.
அது ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு 4.
ஃபர்ஸ்ட் பால்லே அவர் மீட் பண்ணுறதுல பவுண்ட்ரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு செல்லப்பன்.
சிறந்த முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டுச்சு. ஆனால் ரெண்டும் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே அடித்து பார்க்குறாங்களா? டாட் பாலை மாற்றிட்டாங்க. போன பால் ஒரு ஒய்டு விரட்டி ஆனார். நல்லா டேக் அண்ட் செல்லப்பனோட விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
நீ பேசணும்னா வெங்கட் சப்போர்ட் பண்ணி போய் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ராம் ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிட்றாரா?
அது கேட்ச் ஆகுமா? விக்கெட்.
போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார். கேட்சை பிடித்த நபர்.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் பாலா குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
இந்த பால் எங்கே dot ball. Last one more battle நிற்கு பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டேரக்ட் கிட்டாக அடிக்கலைங்க. ஸ்டெம்பில் அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியும் ஃபீல்டர் சுதாரிச்சிருந்தா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்கலாம். இந்த ஓவரை சூப்பராக போட்டு கம்பேக்கிங்கான ஓவரை மாற்றிருக்கான்னு சொல்லலாம். எங்கள்
3 ஓவர் முடிவுற்ற நிலையில்
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Vel. First ball wide plus 5 single. First one three ball வரட்டி போய் ஆனார் கவர்ஸில்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. பால் உடம்புல போட்டு இந்த பக்கமாக வந்துருச்சு. விரட்டி ஓடிக்கே இருக்காங்க. இது வரைக்கும் 2 மூணாவது ரன்னாவும் மாற்றிட்டாங்க இங்கே.
Second one லோக்கேட்டாக செம்ம பேஸில் போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. இந்த லென்த்து இந்த வேகம் போட்டால் கண்டிப்பாக அது குட் மோர் டெலிவரியாக தான் மாறும். அதான் நடந்திருக்கு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் தான் போணுச்சு. லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? சூப்பர் ஸ்டாப்புங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள் போன பால் ஒரு சிங்கிள். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கன். ரெங்கராஜோட விக்கெட்டை இழக்கிறாங்க. அவரோட லாஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் ஓவர் அவர் ஒரு எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. கம்பேக்கிங்காக மாற்றிருக்காரு. 4 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சதீஷ் ஒரு ஸ்லோயராக கொண்டு வந்து போட்டார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா யாஸ் நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் விக்கெட்டுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர். அது டிவேட் ஆகி போக 1 ரெண்டாவது ரன்னும் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோட்டாங்க 2 run. Next one slower full toss விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணலாங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஃபோர்த் ஒன் மர்ரீச் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஆளே இல்லை. ஃபீல்டை விரட்டி போனால் தான் ஸ்டாப் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஆகிருக்கும். போயிட்டாருங்க ரேம்.
இல்லை, அங்கே தடுப்பாளரால் தடுத்திருக்கிற எத்தனை ஓட்டங்கள்?
1 ரெண்டாவது ஒன்று கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. Next one full toss ball அதே திசை கண்ட்ரி திசையில் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, அது நான்காகுமா?
இந்த முறை ஸ்டாப் பண்ணுறாரா? ஃபீல்டர் கையில் பட்டு
அது நிர்ணயிக்கப்பட்ட
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி டேரக்ட் டிக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலை.
அற்புதமாக பேட் திசையில் தட்டி விட்டு
இந்த எண்ணில் அந்த எண்ணில் சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிளோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க விஜயரங்கநாதபுரம்.
5 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் 5 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை
54 டார்கெட் பாலக்குடிப்பட்டி. மணி பேசணும்னா எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் செல்லப்பன். 54 டார்கெட் ஃபர்ஸ்ட் ஒன். வெட்டு தட்டை பார்த்துருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
சந்தித்த முதல் பந்திலேயே 4 அடித்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கார்த்தி.
பாலகுடிப்பட்டி அணி
பாலோட செகண்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
அற்புதமாக லெஃப்ட் சைடில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுத்து சிறந்த ஒரு தடுப்பு.
ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பரான எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
தேர்ட் ஒன் ஸ்லோயர் கணிச்சிட்டாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அதன் காரணமாக மிட் விக்கெட்டில் ஒரு 6ஆன்னு பார்த்தா லைனில் வச்சு பிடிச்சாங்க. ஃபீல்டரே சொல்லிட்டாருங்க. ஜென்யூனுங்க உண்மையாகவே ஒரு யங்ஸ்டர். ஸோ இந்த வயசுலேயே நல்ல ஒரு கேம்ஸ் விட்டுன்னு சொல்லலாம். 6 கொடுத்துட்டாரு.
நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
Third one. Slower.
போன பால்ல பிகைந்த ஸ்டம்பில் ஒரு 2 வர்ற விட்டு பலார்னு அடித்தாரு. அங்கே விரட்டி போகிறாரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளரால்
ஐயோ சேஃபா வேகமாக வந்து ஃபேஸில் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கவும் வாய்ப்பில்லை.
டாட் பால், டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க பாலக்குடிப்பட்டி.
எந்த ஒரு விக்கெட் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை 15.
செகண்ட் ஓவர் போட இங்கே பாலா லோ புல் டாஸ் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
அற்புதமாக தாக்கப்பட்ட பந்து
சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக தான் மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் ஒன் மோர் சிங்கிள்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
எஸ், பாலோட ஃபோர்த் ஒன் கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு, மறிச்சு அடிச்சிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
2 ரஷ் பண்ணிடுறாங்களா?
அது எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே ஒரு 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு. பவுலரே லிமிட் கேட்டு பாலுக்கு போனாங்க, ஆனால் பிடிக்க முடியல.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாகுமா? இல்லை. அங்கே ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு தடுப்பவர்கள் எத்தனை ஓட்டம்?
சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது நிர்ணயிக்கப்பட்ட 6.
செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6. ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு ரெண்டாவது இன்னிங்ஸில் இங்கே கார்த்தி.
அணியின் எண்ணிக்கை 27.
2 ஓவருக்கு 27. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 27 அடிக்கணும்.
சிறந்த முறையில் தங்களது மட்டவீச்சு பணியை ஈடுபடுத்தி வருகிறார்கள் பாலக்குடிப்பட்டி வீரர்கள்.
ஏதாவது ஒரு ஓவர் சிக்கனமாக போட்டால் தான் மேட்சுக்குள்ளே வர முடியும். விஜய் ரங்கநாதபுரம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தேர்ட் ஓவர் பட ரங்கராஜ் சென்சிபிளாக தட்டி விட்டு 2 மாற்ற ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுப்பவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
லஜனில் வச்சுருந்தாங்க ஃபீல்டரை, அதன் காரணமாக தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு டீமுக்கு தேவையாக கொண்டு வராங்கன்னு சொல்லலாம். இங்கே ஒரு 2.
2.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையில் தான் ஆடினார்.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
முன்னாடியே மைண்ட் செட் போட்டு நின்றுப்பார்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது கேட்ச் ஆகுமா?
அங்கே லாங் ஆஃபில் இருந்து ஃபீல்டர் விரட்டி வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க.
இல்லை. அங்கே ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் கார்த்திக்கு எங்கள் லைஃப் கிடச்சிருக்கு.
2 ஓட்டங்கள்.
2 ரன். ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காருங்க.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஒரு கேப்பு இருந்துச்சு, அந்த கேப்பை பார்த்து தெளிவாக ப்ளேஸ் பண்ணிட்டாருங்க.
நிர்ணயிக்கப்பட்ட 4.
ஃபுல் டாஸ் பாலாக இருந்தாலும் அந்த கேப்பில் ஆடணும் தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆட்டார்.
சிறந்த முறையில் மட்டவீச்சு பணியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பாலகுடிப்பட்டி வீரர்.
ஒரு பவுண்ட்ரி. ஸோ சைஸாக எங்கள் மேட்சை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் பாலக்குடிப்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸ்லாம் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸோ சூப்பராக ஆடுறாருங்க எங்கள் பேட்ஸ்மேன், இம்ப்ரெசிவாக ஆடுறாரு.
இல்லை. அங்கே தடுப்பாளரால் தடுப்பவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பாலக்குடிப்பட்டி அவங்கள பார்க்குறோம். ஆனால் தெளிவாக ஆடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
ஃபீல்டர் பாலை பிடிக்கலங்க. லக்கிலி ஆளே இல்லாத திசையில் ஒரு பவுண்ட்ரி.
4.
ஸோ மேட்ச்சில் சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஆடிக்கிறக்கான்னு சொல்லலாம் எங்கள் கார்த்தி.
ஓவர்.
3 ஓவரில் மேட்சோட மொமெண்ட்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
அணியினர் 3 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் எந்த ஒரு விக்கெட் இழப்பின்றி
42. இருக்கா 12க்கு 12. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார்.
அற்புதமாக செய்யப்பட்ட பந்து அங்கே தடுப்பாளரால் தடுப்பவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்றாரான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க. அதுதான் நடந்திருக்கு. இங்கே ஒரு 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார்.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கே தடுப்பாளரால் தடுத்தது.
சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெமினி இருக்க 10க்கு 9. விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக் ஓவர் டெலிவரி, ஒரு டாட் பால். ரெமினி இருக்க 9க்கு 9. அதே மாதிரி போட்டாருங்க. லோ கெப்டாக நல்லா போட்டிருந்தாரு. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் விரட்டி போனார். அகைன் மிஸ் பண்ணிட்டாருங்க. One more drop
தடுப்பதற்குள் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
single. ரெமினி இருக்க 7க்கு 8. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு not out கொடுத்துருக்காங்க. டாட் பால், டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. சோப்பா நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. இங்கே செல்லப்பன் 12க்கு 12, இங்கே 6க்கு 8, 4 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு மேட்ச் ஓவரை.
4 ஓவர் அணியில்
6க்கு 8 மேட்சை ப்ரெஷராகவும் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே 6க்கு 8 அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிடுச்சு. 6க்கு 7 வெங்கட் பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில்.
அற்புதமாக தூக்கி
அங்கே பாலா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, விட்டு தான் எடுக்க பார்த்தாரு.
இல்லை,
அதுக்குள்ளே ஓட்டாங்க. இங்கே ஒரு 2 ரன்.
2 ஓட்டம்.
ரெமணி இருக்கா 5க்கு 5. செகண்ட் ஒன் வரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ரங்கராஜ் இருக்காரு ஃபீல்டர். ஃபாஸ்ட்டாக வந்துட்டு பாலை எடுத்துட்டாருங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். ரெமினி இருக்கா 4க்கு 4. தேர்ட் ஒன் வரட்டி போய் அதே ஃபீல்டர் ரங்கராஜ் கிட்ட போயிருக்கு பாலு. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
ரெமினி இருக்கா 3க்கு 3. ஸ்டஃபிள் பண்ணிட்டாரு. அதன் காரணமாக செகண்ட் லைன் டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதை தான் கொடுத்துருக்காரு அம்பேர். ஸோ மேட்ச்சில் இப்போ 2 பாலுக்கு 3 ரன்னாக மாற்றிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரெமினி இருக்கா 2க்கு 3. முக்கியமான பந்து, match ball. Full toss ball straight to straight ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
அது எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. இங்கே 2 ரன்.
சமநிலை.
மேட்சை டைப் பண்ணிட்டாங்க. கடைசி 1க்கு 1. ரெண்டு பேட்ஸ்மேன் ரொம்ப கஷ்டப்பட்டு மேட்சை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போயிடறாங்க. கடைசி ஒரு பாலுங்கிறத லாஸ்ட் ஒன் ரிசல்ட் பால்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
பிடிச்சி அடிச்சிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாங்க. இங்கே கடைசி வரைக்கும் ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டு மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள். நடந்து முடிந்த ஆட்டத்தில்.